அன்புள்ள bakthi glitz அன்பர்களே வணக்கம். இன்று நாம் சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். சுக்கிர பகவான் இதுவரை துலாம் ராசியில் இருந்தவர் விருச்சிக ராசிக்கு 27ஆம் தேதி, நவம்பர் 27ஆம் தேதி அவர் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு செல்கிறார். அப்படி செல்லும் போது ஒவ்வொரு ராசியினுடைய சாதக பாதக பலன்களை நாம் பார்க்க போகிறோம். அன்புள்ள கன்னி ராசி அன்பர்களே வணக்கம். கன்னி ராசியினருக்கு சுக்கிர பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். நவம்பர் 27ஆம் தேதி சுக்கிர பகவான் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு செல்கிறார். இதுவரை இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருந்த சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்துக்கு செல்கிறார். பெரும்பாலும் மூன்றாம் இடம் மறைவு ஸ்தானம் என்போம். அங்கு ஏற்கனவே மூன்றாம் இடத்தில் சூரியன் செவ்வாய் உள்ளனர். அவற்றுடன் சேர்ந்து சுக்கிர பகவானும் இணைகிறார். சகோதரிகளிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆகவே கவனமாக இருத்தல் வேண்டும். கலைத்துறை அன்பர்களுக்கு அலைச்சல் உழைப்பு அதிகமாக இருக்கும். அளவுக்கு மீறிய அலைச்சல், அளவுக்கு மீறிய உழைப்பு, அளவுக்கு மீறிய பிரயாணங்கள் ஏற்படும். அதன் காரணமாக கஷ்டப்பட்டு தான் வருமானம் உயரும். உங்கள் பொருளாதார நிலையை சரி செய்து கொள்ள ஏற்ற மாதம்தான் இது. தசாபுத்திகள் சாதகமாக இருந்தால் வெளிநாடு சென்று கலை நிகழ்ச்சிகள் நடத்தலாம். ஆடல் பாடல் நாட்டியத்துறையில் உள்ள அன்பர்களுக்கு வருமானம் பெறுவதற்கு சற்று முயற்சி செய்ய வேண்டும், கஷ்டப்பட வேண்டும். நவீனகரமான பொருட்களை வாங்குவதால் அதிக செலவுகள் உண்டாகும். பழைய வாகனங்களை மாற்றிவிட்டு புது வாகனம் வாங்குவேன். வீடு கட்ட ஆசைப்படுபவர்களுக்கு வீடு கட்டலாம், லோன் கிடைக்கும். பரதநாட்டிய கலைஞர்கள், சங்கீத வித்வான்கள், ஆன்மீக உபன்யாசகர்கள் ஆகியோர்களுக்கு ஓரளவு அதிர்ஷ்டம் உண்டாகும். தங்களுடைய திறமையை காட்டி பணம் சம்பாதிப்பீர்கள். சினிமா நடிகர் நடிகைகளுக்கு சற்று பட வாய்ப்புகள் குறையும். நல்ல கதையம்சம் கொண்ட படங்கள் கிடைப்பது கடினம்தான். தயாரிப்பாளர்களுக்கு பட தயாரிப்புக்கு தேவையான ஃபைனான்ஸ் உதவிகள் கிடைப்பதில் சற்று தாமதமாகலாம். ஆக கவனம் தேவை. அரசியல் துறை அன்பர்களுக்கு பெரும்பாலும் அரசியல் துறைக்கு பிரதானமான கிரகங்கள் சுக்கிரனும் சனி பகவானும் ஆவர்.
அரசியல் துறையை பொறுத்தவரை தங்களின் புகழ் பெருகும். மக்களிடையே செல்வாக்கு உயரும். அதில் எந்த சந்தேகம் இல்லை. கட்சியில் இதுவரை மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வுகள் கிடைக்கும். தங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். மக்களிடையே புகழ் செல்வாக்கு உயர்வதால் தாங்கள் ஒரு அரசரை போல வலம் வருவீர்கள். ஆக மொத்தம் கன்னி ராசி அன்பர்களுக்கு தற்சமயம் குரு பகவான் 11ஆம் இடமாகிய லாபஸ்தானத்தில் இருக்கிறார், வக்கரமடைந்திருக்கிறார், நன்மை. ராகு பகவான் 6ஆம் இடத்தில் இருக்கிறார், அதுவும் நன்மை. ஆக சுக்கிர பெயர்ச்சியினால் எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறீர்களோ, கடின உழைப்பு இருக்கிறதோ அந்த அளவுக்கு பண வரவு உண்டாகும். சில சமயம் பெண்களுக்கு கணவருடன் கருத்து வேறுபாடுகள் வரலாம். பெண்களுக்கு சுபகாரியங்கள் சிறு தடை தாமதங்களுக்கு பிறகு அமையலாம். ஏனென்றால் குரு பார்வை ஏற்படுகிறது. சிறிய தடங்கல்கள் தாமதங்களுக்கு பிறகு உண்டாகலாம். காரியங்கள் வெற்றி பெறலாம். கோவிலுக்கு சென்றால் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.